இயேசு ஏசுகிஸ்வி நாமத்திலே இயேசுவின் இலைப்பார்த்தல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன் இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால் ஒன்று குருந்திய பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேத சோதனை உங்களுக்கு நேரிடுவதில்லை தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்க சோதனையோடு கூட அதற்கு தப்பி கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் என்று பவுல் குருந்தியற்கு எழுதின நிர்வாகத்தில் இப்படியாக சொல்லுகிறதை நாம் பார்க்குறோம் நாம் நினைக்கிறோம் நமக்கு நடக்கிற இந்த சோதனை தான் பெரிது என்று எண்ணிக்கொண்டிருப்பான் கொண்டிருப்பான் அநேகரை பாருங்கள் என் வாழ்க்கையில் ஏன் இது நடக்குது ஏன் இப்படி போராட்டம் ஏன் பாடி ஏன் அப்படின்னு யாருக்கும் என்னை போல கஷ்டப்படுகிற ஒருவர் கூட இல்லை அப்படின்னு கூட நிறைய பேசுகிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா எவ்வளவோ ஜெபிச்சிட்டேன் எவ்வளவோ ஆலயத்துக்கு போயிட்டோம் எவ்வளோ வசனங்களை நாங்கள் கேட்குறோம் இன்னைக்கு தொலைபேசி மூலமாக தொலைக்காட்சி மூலமாக அநேகர் வசனங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள் அதையும் நாம் வாசிக்கிறோம் எல்லாமே செய்கிறோம் ஆனால் அந்த வேதனையும் பாடும் நிந்தையும் அவமானமும் கண்ணீரும் கஷ்டமும் நஷ்டங்களும் விலகவே இல்லையே இந்த சோதனை எப்படி தாங்க முடியும் நான் மட்டும்தானே சகித்து கொண்டு இருக்கிறேன் வேற யாருக்கும் இப்படி இல்லை அப்படின்னு மற்றவங்களோடு ஒப்பிட்டு நம்ம பேசிக்கொண்டே இருப்போம் ஆனால் அந்த சோதனையை சகிக்கிறவன் பாக்கியமான யோபுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம்னால் யோபு நீதிமானும் சன்மார்க்கமாய் வாழ்ந்தான் அப்போ அவனுக்கு ஏன் அந்த சூழ்நிலை வரணும் ஆனாலும் அவன் சகித்து கொண்டான் அவன் கர்த்திடத்துல ஒரு வார்த்தையும் கேளாதபடிக்கு அவன் கர்த்தர் மீது பற்றுதலாக இருந்தான் எந்த சூழ்நிலை வந்தாலும் அதில் அவன் விலகவே இல்லை தன் மனைவி பேசும்பொழுதாவது தன் சிநேகிதர்கள் பேசும் பொழுதாவது அவன் இடம் கொடுக்கவே இல்லை அவன் கர்த்தரை மாத்திரம் நான் பாக்குறான் அதனாலதான் அவன் அந்த சோதனையை சகித்து கொண்டதுனாலதான் இழந்ததை பெற்றுக்கொண்டான் நம்ம யோகே போல ஒரு பெரிய நீதிமானோ சன்மார்க்கானோ இல்லையே நாம் சுயஜீவியும் உள்ளவர்களாக தான் நான் வாழணும் நமக்காக மாத்திரம் தான் நான் வாழணும் நம்ம அப்படிப்பட்ட பெரிய ஒரு நீதிமானா இல்லையே கர்த்தரே சொல்ற அவனை பார்த்த நீதிமான் மேல கர்த்தர் நம்பிக்கையா இருந்தார் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவானாய் கடைசி வரலும் நின்றான் அதனாலதான் இழந்ததை பெற்றுக்கொண்டான் மனுஷனுக்கு வருகிற சோதனையே அல்லாமல் வேற சோதனை நமக்கு வருவதில்லை புதுசா ஒன்னும் பெருசா வரப்படுதில்லை எல்லா சோதனையும் மனுஷனுக்கு வர்றதுதான் அந்த சோதனை நம்மளை தீங்க அனுபவிக்க விடவே மாட்டார் அந்த சோதனையை விட்டு பாருங்கள் அதை பாருங்க தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார் உங்கள் பிராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படப்படுவதற்கு அவர் இடம் கூடாமல் சோதனையை தாங்கத்தக்க சோதனையோடு கூட அதற்கு தப்பி கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் அதை போக்கை உண்டு பண்ணுகிறவர் இடம் கொடுக்கவே மாட்டார் அந்த திராணியை கொடுப்ப அந்த அது அதை தாங்கிக் கொள்கிற பலனும் சக்தியும் கொடுக்கிற தேவன் அப்போ அது அந்த விசுவாசத்தின் ஓட்டத்தில் ஓடணும் அதனால சோதனையை கொள்கிற மனுஷன் பாக்கியவான் இங்கே யோபு பாக்கியமானாய் காணப்பட்டான் அவன் சகித்து கொண்டான் அவனை போல ஒரு பெரிய பாடு உள்ள வாழ்க்கை நாம் வாழவில்லை எதையும் இழந்து போகல அவன் சகலமும் இழந்தான் சரீரத்தில் உள்ள பலனையும் இழந்தான் சரீரம் கேள்விக்கு கேள்விக்குரியாக மாறியது வேதனைக்குரியதாய் மாறியது இனி இந்த நர்சீர் அவன் முன்பு வாழ்ந்த அந்த வாழ்க்கை திருப்பி நம் வாழ்க்கையில் வருமா அந்த நர்சீரை நான் காண்பேனோ அது வந்தால் இருக்குமே என்று எண்ணிக்கொண்டு இருக்கிறான் அவ்வளவு வேதனை ஆனால் நன்மையை பெற்ற நாளை எண்ணி பார்க்கிறான் கர்த்தர் கொடுத்தார் அவர் எடுத்தார் என்று தான் சொல்லுகிறத பார்க்கிறோம் நம்மளால நம் வாழ்க்கையில் அப்படி ஏதாவது வந்திருந்தா நம்ம அப்படி சொல்லுகிற ஒரு சூழ்நிலை இருப்போமா ஒன்றுமே இல்லாம நம்ம சொல்கிறோம் மனுஷன்லாம் தாங்குகிற ஒரு ஒரு சோதனை அல்ல அப்படின்னு நமக்குள்ளே நாம் பேசி கொண்டு ஆனால் கத்த சொல்ற மனுஷன் தாங்கக்கூடாத ஒரு சோதனை உங்களுக்கு வர்றதில்லை அந்த சோதனையை தாங்கத்தக்க திராணியையும் கொடுத்து அதற்கு அதை அதிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாய் அதற்கான வழியும் போக்கியும் உண்டு பண்ணிக்கிறாங்க புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம வாழ்க்கையில ஒரு காரியம் வந்து தடையா இருக்கலாம் குறையா இருக்கலாம் போராட்டி கொண்டிருக்கலாம் ஒரு ஆத்மா ரட்சிப்புக்கு பாருங்க பவுல் கூட அதான் சொல்றாரு ஒரு ஆத்மா ரட்சிப்பு எப்படிப்பட்டது என்றால் கர்ப்பம் தரித்து அதை பெற்று எடுக்கிற குழந்தைய பெற்றெடுக்கிற தாயை போல ஒரு ஆத்மா ரசிப்பு நிறைய பேர் நாம் பார்க்கணும் தான் கணவருக்காக ஜீவிக்கிற ஸ்ரீகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நிறைய இருக்காங்க தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அது மாதிரி சில ஸ்ரீகளுக்காக தன் புருஷன் ஜெயித்து கொண்டிருக்கிறது எனவும் பார்க்கலாம் இப்படி ரிச்சிப்புக்காக தன் குடும்பத்திலே போராடுகிற அனைவரும் இருக்கிறார்கள் இதெல்லாமே வந்து பவுல் சொல்றாரு ஒரு கர்ப்ப வேதனையைப்படுகிற சிறியை போல போதர்கள் ஊழியக்காரர்கள் எப்படியாவது ஒரு ஆத்மாவை தனக்காக அல்ல தேவண்டி ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுத்தணும்னு பிரயாசப்படுகிறார்கள் தன்னுடைய புகழ் பேருக்காக அல்ல கஷ்டமானது கடினமானது இன்னைக்கு சபையில் போகிற அதான் போதகர்லாம் பயப்படுறாங்க மந்தையில் சேர்த்து ஆடை பிரித்துட்டு போயிடுவாங்களோங்கிற பயத்தோட ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறாங்க யோசிச்சுப்பார் கர்ப்ப வேதனை இதுலேயும் நிறைய சொல்லணும்னா நிறைய சொல்லலாம் நான் அதை சொல்ல விரும்பலை ஆனால் ஊழியங்கிறது அறியாதவர்களுக்கு சொல்ல வேண்டிய சுவிசேஷம் நம்ம அறிந்தவர்கள்டே சொல்லிட்டு இருந்து என்ன பிரயோஜனம் மந்தியில் அவர்கள் போய் சேர வேண்டும் நல்ல மேப்பன் சபையில் உண்டு அதை மாத்திரம் நோக்கமாய் கொண்டு ரசிக்கப்பட்டவர்களும் ரசிக்கப்படாதவர்களும் அவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டியது ஊழியக்காராகிய நம் மீது விழுந்த கடமை கர்த்தருடைய பிள்ளைகள் மீது விழுந்த கடமை போதகர்கள் மீது விழுந்த கடமை அதை தான் நாம் செய்யணும் ஆனால் யாரெல்லாம் சோதிக்கப்பட்டு உடைந்து போகிறார்களோ அவர்களை ஆட்டி தேற்ற வேண்டும் அவர்களுக்கு இந்த சத்தியத்தை சொல்ல வேண்டும் சோதனைங்கிறது மனுஷன் சகிக்கக்கூடியது தான் தருவது தவிர அதை மீறின ஒரு காரியம் உன் வாழ்வில் நடைபெறுவது இல்லை அது நடக்காது கர்த்தர் விடவும் மாட்டார் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டார் தாங்கத்தக்க திராணியை கொடுப்பார் பிராணி மாற்றம் அல்ல அதை கடந்து போகிற போக்கியும் கொடுப்பார் இவ்வளவு விஷயம் சொல்ற யோசி பாருங்க இந்த மனிதர்களுடைய சோதனையை அறிந்து கொள்வதற்காக இந்த பாடுகளையும் வேதனையும் உபத்திரத்தையும் புரிந்து கொள்வதற்காக அந்த பாவங்களிலிருந்து நம்மை வேர் பிரிப்பதற்காக ஏசு கிறிஸ்து மனிதனாய் இந்த பூமிக்கு வந்தார் அவர் அவர்பட்ட சோதனை அவர் பட்ட பாடு அவர் பட்ட நிந்தைகள் நம் மேல் விழுகிற ஆக்னியை அவர் சம்பந்த தீர்த்தார் செய்யணும் அப்போ அவர் சோதிக்கப்பட்டார் அவர் ஜெயத்தை பெற்றார் அதனால உபத்திரப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில் யாரும் இல்லை அப்படின்னு யோசிக்காத மனிதன் ராணி அவனால் நமக்கு ரிச்சிப்பு உண்டாகாது அவன் ஒருபோதும் நம்மோடு கூட நிற்கிற ஒரு ஒருவனாலும் நம்மோடு கூட நிற்க முடியாது நாம் படுகிற பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே நம்மை அறிந்து நமக்காக சோதனையை ச சகித்த அவர் நம்மையும் சோதனையிலிருந்து விடுதலை ஆக்கி இல்லை சோதனையை கடந்து போகிற போக்கையும் உண்டு பண்ணுகிறவர் அதை நாம் புரிந்து செயல்பட வேண்டும் எதற்காக அவர் ரத்தம் சிந்தினார் என்று பார்த்தோம்னா அந்த ரத்தத்தினால சகல பாவங்களும் சுத்திகரிக்கப்படுகிறார் அப்ப இந்த பாவத்தினால பர்லவம் போக முடியாது அப்ப இந்த பர்லவத்துக்கு போக வேண்டுமானால் இந்த சோதனைக்காரன் சோதிக்க வரும் பொழுது சகித்து கர்த்தரை விஸ்வாசித்து நிலைத்து நிற்க வேண்டும் இந்த பூமி பிசாசின் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது யோகின் மீது கண் வைத்தவன் நம் மீதும் கண் வைப்பதற்காக பிரயாசப்படுவான் அப்போ நாம் நாம் யோபு போல இல்லாமல் இருந்தாலும் கூட நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் விசுவாசத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கர்த்தனுடைய வார்த்தையை உட்கொள்ள ஆரம்பித்தாலே அவன் அவனுடைய ராஜ்யம் இழந்து போகாதபடிக்கு நம்ம எப்படியாவது பிடித்து இழுத்து கொண்டு போவதற்கு வகை தேடிக்கொண்டே இருப்பான் அதற்காக நீ கர்த்தரை விட்டு விலகி நின்றையானால் அவன் உண்மையில கண் வைக்க மாட்டான் நீ கர்த்தரோடு இணையும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க ஆரம்பிக்கும் பொழுது அவன் முன் மீது கண்ணை வைத்து சோதிக்க ஆரம்பிப்பான் அப்போ அந்த சோதனையை சகிக்கத்தக்க ஒரு திராணியையும் கர்த்தர் கொடுப்பார் அதை கடந்து போகத்தக்க ஒரு போக்கியும் உண்டு பண்ணுவார் இயேசுவையே அந்த சோதனைக்காரன் சோதிக்க வந்தார் பின்னிட்டு போனான் கொஞ்ச நாள் அவரை விட்டு விலகி போனான் என்று வேதத்தில் பார்க்குறோம் அவர் சோதனையை ஜெயித்த உடனே கொஞ்ச நாள் விலகி போனார் பிற்பாடு நமக்காக அந்த சோதனைக்காரனுடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கப்பட்டது ஆயினும் நாம் சோதிக்கப்படும் பொழுது ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவர் வதிக்கப்பட்டார் அடிக்கப்பட்டார் நொறுக்கப்பட்டார் மறித்து மூன்றாம் நாள் உயிர்த்திருந்தால் சதா காலங்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்களித்தார் எதற்கென்று பார்த்தோமானால் நம்மை ரச்சிப்பதற்காக நம்மை மீட்டுக் கொள்வதற்காக சோதனை காலங்களிலே நம்மை அந்த போக்கை உண்டு பண்ணுவதற்காக அதனால இயேசு கிறிஸ்துவை பட்ட பாடுகளைப் போல ஒருவரும் பட்டும் பட முடியாது அவர் உலக இரட்சகராக வந்தார் உலகத்தின் ஜனங்களை மீட்பதற்காக உலகத்தின் பாவத்தை சமத்து தீர்த்தார் யோபு யோபு தன்னை சோதிக்கும் காலத்தில் தன்னிடத்திலிருந்து எல்லாம் விலகி போயிட்டு பிள்ளைகள் இழந்தான் சொத்தை இழந்தான் எல்லாம் இழந்தான் சரீரத்தில் பலனும் அற்று போய் வேதனையோடு வாழ்ந்தான் அப்படி இருக்கும் பொழுது அந்த சோதனையை சகித்ததுனால இழந்த எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டான் கத்ராகி ஏசு கிறிஸ்துவோ சில்வையிலே சோதிக்கப்பட்டதினால அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல தன்னை ஒப்பு கொடுத்ததினால அவர் நம்மை மீற்றுக் கொண்டார் எப்படி யோபு தன் பிள்ளைகளெல்லாம் மீற்றுக் கொண்டாரோ இழந்தது நீண்ட அவன் பெற்றுக்கொண்டது போல ஐஸ்வர்யத்தையும் பிள்ளைகளையும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம் அதே போல விசாசின் கையிலே அகப்பட்ட ஆத்மாக்கள் ரச்சிக்கப்பட பாவத்தினால சோதிக்கப்படுகிற பிள்ளைகளை மீட்டுக் கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார் வந்த நோக்கத்தை நிறைவேற்றி விட்டார் அதனால ஒருவேளை நீங்க இன்னைக்கும் சொல்லி கொண்டிருக்கலாம் இவ்வளவு சோதனை எனக்கு ஒரு போக்கும் இல்லை ஒரு வழியும் இல்லை நீங்க கவலைப்பட்டுக் கொண்டிருந்தோம் சோதனையை சகித்து கொள்ளுங்கள் நிச்சயமா இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகிற யாவரையும் கொள்ள அவர் வல்லமை இருக்கிறார் நிச்சயமாய் உங்களுக்கு வழியை உண்டு பண்ணுவார் என்னோட இணைந்து ஜெவிங்கள் கருத்த பெரிய காரியங்களை நம் நடுவிலே செய்வாராக நன்றி தகப்பனே இயேசுவின் நாமத்தில் அப்பா இந்த வேளையிலும் என்னோட இணைந்து ஜெவிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சோதிக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு அப்பா உங்களுடைய பலத்தினால் இடைக்கட்டு வேறாக அந்த அப்பா நீர் இடைவிடாமல் அவர்களை பாதுகாக்கிற நல்ல தகப்பன் அந்த சோதனையை கடந்து போகிறவர்கள் நல்ல போக்கை பண்ணுவேராக ஆமாப்பா மனிதர்களுடைய அப்பத் திராணிக்கு மேலே சோதிக்கிற தேவன் நீர் அல்ல நீர் ஜெயத்தை கொடுக்கிறவராயிருக்கிறீர் நீர் ஜெயத்தை எடுத்திருக்கிறீர் அப்பா மரணத்தை விழுங்கியிருக்கிறீர் ஜெயத்தை பெற்று தந்திருக்கிறீர் உம்முடைய ரத்தத்தினாலே நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம் இந்த வேளையிலும் ஒருவேளை பண கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் வியாதியின் அப்பா படுக்கையில் படுத்திருந்தாலும் கர்த்தர் சகலத்தையும் நீக்க வல்லவராக இருக்கிறீர் யோபே போல அப்பா வியாதியினால அப்பா ஐஸ்வர்யங்களாம் இழந்து அப்பா கண்ணீரோடு நின்றார்கள் என் தேவன் தாமே அந்த சோதனையிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி அப்பா ஒரு சாட்சியில் நிறுத்துவேராக யார் யார் என்னென்ன காரியங்களுக்காக செவித்து கொண்டு இருக்கிறார்கள் அந்த ஜவங்கள் எல்லாம் கேட்கப்பட அப்பா இந்த சத்தம் துணிக்கிற இடமெல்லாம் கர்த்தர் விடுதலை கொடுத்து சாட்சியில் நிறுத்தும் உம்முடைய கிருபை அவர்களை தாங்கிக் கொள்வதாம் ஏசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கர்த்தர் நிச்சயமாக உங்கள் சோதனையிலிருந்து உங்களை மீற்று கொள்வார் வழி நடத்துவார் தொடர்ந்து ஜெவம் பண்ணுங்க தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதை தொடர்பு கொண்டு உங்கள் விண்ணப்பங்களை தெரிவித்து ஜெபித்து கொள்ளலாம் சாட்சிகளை பறந்து வாருங்கள் அனைகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள் அதில் நிலைத்திருக்கும்படி கருத்தக்கருமை செய்வாராக ஆமே காண்பது